ஐயா உண்டு. உலகம் படைத்தவனே உயர்வான நாரணனே, கலகமில்லா கலிமாற்றி புதுயுகம் படைத்தவனே, ஆசாரி விளைதனிலே அழகாக அமர்ந்தவனே, ஆதவன் ஒளி போலே அமர்ந்திருக்கும் வைகுண்டரே, உன்னை காண மனம் இங்கு நாடுதே ஐயா, உன்முகம் பார்த்து பாடல்கள் பிறக்குதே ஐயா, என்னையாளும் வைகுண்ட நாதா உன்னை வேண்டி அழைக்கிறேன் அருள் தர வாவா. ஆசாரி விளைதனிலே அழகு கோலம் கொண்டிருக்கும் ஆனந்த வைகுண்டநாதா, உன்னை அன்புடனே அழைக்கிறேன் வாவா. ஆசாரி விளைதனிலே அழகு கோலம் கொண்டிருக்கும் ஆனந்த வைகுண்டநாதா, உன்னை அன்புடனே அழைக்கிறேன் வாவா. பார்க்கடலில் உதித்தவனே பாருலகம் ஆள்பவனே பாலகன் என்னை ஏற்ற நாயகா. பார்க்கடலில் உதித்தவனே பாருலகம் ஆள்பவனே பாலகன் என்னை ஏற்ற நாயகா, இந்த உலகமெல்லாம் வாழ வைக்கும் வைகுண்டா. ஆசாரி விளைதனிலே அன்புடனே கோயில் கொண்ட அற்புதமே ஆனந்தநாதா, உன்னை அனுதினமும் வேண்டுகிறேன் வாவா. ஆசாரி விளைதனிலே அழகு கோலம் கொண்டிருக்கும் ஆனந்த வைகுண்டநாதா, உன்னை அன்புடனே அழைக்கிறேன் வாவா. அழகான ஆனந்தமாய் நடனமாடும் நாதா, உன் அழகு தாங்கள் பார்க்கையிலே அன்பு மழை வாவா. பேசரிய தெய்வார்கள் பெற்ற மக்கள் சூழ்ந்திடவே ஆசாரி விளைதனிலே அழகு கோலம் காண ஆனந்த நடனமாடும் நாயகா வைகுண்டா, ஆனந்தம் காண காண ஆடியே வாவா. ஆனந்தம் பாட பாட அனுகூலமாய் வாவா. ஆசாரி விளைதனிலே அழகு கோலம் கொண்டிருக்கும் ஆனந்த வைகுண்டநாதா, உன்னை அன்புடனே அழைக்கிறேன் வாவா. ஆசாரி விளைதனிலே அழகு கோலம் கொண்டிருக்கும் ஆனந்த வைகுண்டநாதா, உன்னை அன்புடனே அழைக்கிறேன் வாவா. கோத்திரத்து சான்றோர்கள் குடிகளெல்லாம் வாழ, சாஸ்திரத்தால் பெற்ற மக்கள் அன்புடனே வாழ, பேசரிய தெய்வார்கள் பெற்ற மக்கள் வாழ, ஆசாரி விளை வாழும் அன்பு மக்கள் வாழ. வருவாயையா அருள் தருவாயையா, என் நாவினிலே வந்தமர்ந்து அருள் தருவாய். வருவாயையா வைகுண்டநாதா, அருள் தருவாயையா வைகுண்டமே வாவா. வாவா ஐயா வாவா ஐயா வாவா ஐயா. ஆசாரி விளைதனிலே அழகு கோலம் கொண்டிருக்கும் ஆனந்த வைகுண்டநாதா, உன்னை அன்புடனே அழைக்கிறேன் வாவா. ஆசாரி விளைதனிலே அழகு கோலம் கொண்டிருக்கும் ஆனந்த வைகுண்டநாதா, உன்னை அன்புடனே அழைக்கிறேன் வாவா. வாவா ஐயா வருவாய் ஐயா, வரம் தருவாய் ஐயா. ஐயா உண்டு.